வணக்கம் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்முடைய இலங்கை மாந்திரிகம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய பதிவில் நாம் கண்ணூர் சம்பந்தமான விஷயம் ஒன்றை தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு வந்தவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, அதோட பெல் பட்டன் அமர்த்திடுங்க. அப்போ தான் எங்களோட வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். இப்போ நம்ம டாப்பிக்கில் போகலாம். பொதுவாக பொதுவாக கண்ணூர் என்பது இப்பொழுது நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு கண்ணூர் பட்டுச்சு, நல்லா இருந்தேன்னா யார் கண் வச்சாங்களோ தெரியலை, திடீர்னு வருத்தம் வந்துச்சு, தலை இடிக்குது, காய்ச்சல் அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க. சில பேர் என்னடா இது கண்ணூர், இதெல்லாம் அந்த காலத்தில் நம்பிட்டு இருக்கா இப்படி கூட சொல்லுவாங்க. ஆனால் அந்த காலம் தொட்டு இந்த காலம் வர கண்ணூர் என்ற ஒரு விஷயம் இருந்து கொண்டே இருக்குது. இப்போ நாம் ஒரு சொந்தக்காரங்களோட வீட்டுக்கு கிராமத்து பக்கம் போனோம்டா, திடீரென்று வருத்தம் வந்துட்டு என்ன பிரச்சனையாக இருக்கும்னு கேட்டால், தம்பி உனக்கு கண்ணூர் பட்டுக்குடா, இதுக்கு கண் திருஷ்டி கழிக்கணும்னு சொல்லுவாங்க. ஒரு தேங்காய் எடுத்து கழிப்பாங்க, ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்து சுற்றி கழிப்பாங்க, அப்புறம் ஒரு காஞ்ச மிளகா, மிளகு, உப்பு போட்டு சுற்றி கழிப்பாங்க, வேப்பிலை தடவி, அதாவது வேப்பிலை அடித்து கழிப்பாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் கிராம பக்கம் போனால் நம்ம காணலாம். இந்த விஷயங்கள் இப்போ டவுனுக்குள்ளேயும் வந்திருக்கு. நிறைய வீட்டிலேயே நான் இப்போ கண்டிருக்கேன் இந்த மாதிரி வேலைகளை செய்கிறதெல்லாம். முதல்ல கண்ணூர் என்றா என்னென்று நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். பொதுவாக உங்களுக்கு எதிரிங்க யாராச்சும் இருந்தால், அல்லது உங்களை வளர்ச்சியை பொறுக்க முடியாத யாராச்சும் இருந்தால், பொறாமை கொண்டவங்க, அப்படியானவங்களோட தீய எண்ணங்கள், அதாவது நெகட்டிவ் வைப்ரேஷன் என்று சொல்லுவோம், அவங்களோட தீய எண்ணங்களில் கதிர்வீச்சு உங்களை தாக்கி உங்களுக்கு நோய் ஏதாவது வந்திருக்கலாம், தலையிடி போன்ற நோய்கள் வந்திருந்தால் அதை கண்ணூர் என்று சொல்லுவோம். அடுத்தது சில பழையாக்கள் சொல்லுவாங்க, நீங்கள் சுடுகாட்டுக்கு போனீங்களா, இல்லாட்டி மதிய நேரங்கள் இங்கே தெரிஞ்சிங்களா, அங்கே உங்களை ஒரு தீயாவி உங்களை பார்த்துருக்கு, பார்வையாக இருக்குன்னு சொல்லுவாங்க. இதையும் கூட ஒரு வகையில் கண்ணூர் என்று தான் சொல்லுவோம். இப்படி பல வகையாக கண்ணூர் நம்மளை தொடர்ந்து கொண்டு இருக்குது. இந்த கண்ணூரை இன்றைய விஷயத்தில் இந்த கண்ணூரை நம்ம எப்படி கழிக்க போகிறோம்? ஒரு தேங்காய் ஒன்று வைத்து சிவனோட மந்திரம் ஒன்று சொல்லி தான் கழிக்க போகிறோம். பொதுவாக தெய்வங்களே முக்கியமான தெய்வம் என்று பார்க்க போனால் அது சிவபெருமான் தான். மிக சக்தியான தெய்வம். முக்கியமாக மந்திரக்கலையில் சிவன் இல்லாத மந்திரமே இல்லைன்னு சொல்லலாம். அவ்வளவு பவரான தெய்வம். இந்த சிவனோட மந்திரம் ஒன்று சொல்லி கண்ணூர் கழிக்க போகிறோம். உங்களுக்கோ உங்கள் வீட்டிலோ யாருக்காவது கண் திருஷ்டி சம்மந்தமான பிரச்சனைகள் இருந்தால் இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் பயனடையலாம். ஸ்க்ரீனில் தெரிகிற மந்திரத்தை பாருங்கள். இப்போ குறிப்பிட்ட மந்திரத்தை இருபத்தொரு முறை சொல்லி தேங்காயை தெருவிலோ அல்லது முச்சந்தியிலோ உடைக்கவும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.